பையிலிருந்து பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது என ஒரு சொற்தொடர் உண்டு. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் பையிலிருந்து பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு என்ற பூனை இன்று அதன் ஸ்ரீ ஜெயவர்தனபுர நாடாளுமன்ற அரங்கில் மெதுவாக வெளியே வந்தது. தொண்ணூறாம் ஆண்டுகளில் சந்திரிகா முதல் ஸ்ரீலங்காவின் அனைத்து முதன்மை தலையாரிகளும் அவர்களின் அரசாங்கங்களும் பொத்தி பொத்தி வைத்து நாடாளுமன்றத்துக்கு பகிரங்கப்படாமல் ஒளித்து வைத்த இந்த பட்டலந்த அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்பட்டது. முதன்மை தலையாரி ஏ கே டி ஆரின் ஆலோசனைகளுடன் அவைத் தலைவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்காவால் இன்று இந்த அறிக்கை பகிரங்கப்படுத்தப்பட்டது. இனி என்ன நடக்கும்? இந்த பட்டலந்த அறிக்கை அடுத்து சட்டமா அதிபர் பணிமனைக்கு பறந்து கொள்ளும். அதன் பின்னர் இந்த அறிக்கையில் கூறப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் ரணில் உட்பட்ட முகங்களை உரசும் வழிமுறைகளை முன்மொழிய விசேட ஒரு குழுவையும் ஏ கே டி ஆர் உருவாக்கிக் கொள்வார். இந்த அறிக்கை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இரண்டு நாள் விவாதம் நடத்தப்படும் என பிமல் ரத்நாயக்கா இன்று கூறியிருப்பதால் அந்த நாட்களில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் ஏ கே டி ஆர் தரப்பின் உணர்வும் கொந்தளிக்கக்கூடும். இந்த அறிக்கை இப்போது நாடாளுமன்ற அரங்குக்கு வந்துவிட்டதால் இந்த அறிக்கையில் கூறப்பட்டதாக கருதப்படும் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை பறிப்பது உட்பட்ட பரிந்துரைகள் ஒருவேளை ஏ கே டி ஆர் தரப்புக்கு உற்சாகம் வழங்கக்கூடிய விடயங்களாக இருக்கக்கூடும். ஆனால் இந்த இடத்தில் விட்டகுறை தொட்டகுறையாக தமது ஜேவிபிக்காரர்கள் நடத்திய இரண்டாம் கிளர்ச்சி காலத்தின் போது ஜேவிபியினர் என சந்தேகிக்கப்படும் இளையோரும் அவர்களின் ஆதரவாளர்களும் தடுத்து வைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட பட்டலந்த வதைமுகாம் குறித்து பல வருடங்களுக்கு முன்னர் அது குறித்து விசாரணை செய்த ஆணைக்குழுவின் அறிக்கைகளை பகிரங்கப்படுத்துவது போன்ற நகர்வுகளை செய்யும் அதே ஏ கே டி ஆர் அரசாங்கம் இந்த பட்டலந்த வதைமுகாமை விட பல மடங்கு குரூரங்களை கொண்ட tamilar தாயகத்தின் பல வதைமுகாம்களையும் கொலைக்களங்களையும் தனக்கு முன்னால் இருந்த அனைத்து அரசாங்கங்களும் செய்தது போல அவற்றையும் கச்சிதமாக மறைக்கவே செய்யும். இதன் அடிப்படையில் நோக்கினால் பட்டலந்த ஆணைக்குழு குறித்த செய்திகள் மற்றும் அவற்றின் பரிந்துரைகளால் உரசப்படக்கூடிய ரணில் குறித்து tamil மக்கள் ஆரவாரப்பட்டுக் கொள்ள ஒன்றுமே இல்லை. ஏனெனில் இது தென்னிலங்கையின் சமகால அரசியல் ஆட்டத்தின் ஒரு அங்கமாக வருகிறது. இந்த ஆட்டம் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ரணில் வழங்கிய செவியுடன் வெளிப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். ஏ கே டி ஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை இப்போது அவர்களின் புரட்சிகர முகங்கள் அக்மார்க் அரசியல்வாதிகளாக மாறிக்கொள்ள முனைவது தெரிகிறது. அந்த வகையில் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் நாட்டில் உள்ள பாடசாலைகளில் இடம்பெறும் விழாக்களுக்கு அழைக்கப்படக்கூடாதென தான் சொல்லிக் கொள்ளவில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரியா ஒரு புதிய ஜூவடிவ திருப்பத்தை எடுத்திருப்பது தெரிகிறது.
கடந்த வருடம் ஏ கே டி ஆரின் அரசாங்கம் அமைந்ததும் இவ்வாறான ஒரு உத்தரவை ஹரணி பிறப்பித்திருந்தாலும் அவர் பிறப்பித்த அந்த உத்தரவை அவரது சொந்த திசைகாட்டி அரசியல்வாதிகளை சட்டை செய்யாமல் பாடசாலைகளில் இடம்பெறும் விழாக்களுக்குள் பூந்து கொண்டதால் அந்த நகர்வு எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்தை பெற்றதை அடுத்து இந்த ஜூவடிவ திருப்பம் வந்துள்ளது. இதன் அடிப்படையில் அரசியல்வாதிகளை பாடசாலை விழாக்களில் பங்கெடுக்க கூடாது என்ற வகையில் அரசாங்கம் முடிவுகள் எதனையும் எடுக்கவில்லை என்ற ஒரு சுருதி தற்போது வந்துள்ளது. எனினும் அரசியல் நடவடிக்கைகளுக்கு பாடசாலைகள் பயன்படுத்தப்படக்கூடாது என்ற தமது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை எனவும் அது சமாளித்துக் கொள்கிறது. அரசியல்வாதிகள் பாடசாலைகளில் அரசியல் செய்ய முடியாது என அரசாங்கம் கருதி கொள்ளுமானால் அது அரச தரப்பு உறுப்பினர்களுக்கு மட்டும் விதிவிலக்காக இருக்கக்கூடுமா என எதிர்க்கட்சிகள் கேள்வி கணைகளை தொடுத்த நிலையில் இந்த ஜூவடிவ திருப்பமும் சுருதி மாற்றமும் வந்திருப்பதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறான ஒற்றை இரட்டை நிலைப்பாடு ஏ கே டி ஆர் தரப்பிலிருந்து வந்தாலும் தூண்டில்காரனுக்கு தான் போட்ட தூண்டிலின் மிதவையில் உள்ள கண் போல கொழும்பு போல பல்லின மக்கள் வாழும் மாவட்டங்களில் பிரபலமாக இருக்கும் தேசிய கல்லூரிகளில் tamil மொழி மூலம் நடத்தப்படும் வகுப்புகளின் எண்ணிக்கையை திட்டமிட்டு குறைக்கும் ஸ்ரீலங்கா அதிகாரிகளின் தில்லாலங்கடித்தனங்களும் வெளிப்படுகின்றன. இவ்வாறான தில்லாலங்கடித்தனங்களை செய்யும் அதிகாரிகள் இதற்கு மாறாக சிங்கள மொழி மூல வகுப்புகளின் எண்ணிக்கையை தில்லாலங்கடித்தனமாக பல்லின மாவட்டங்களின் தேசிய பாடசாலைகளில் அதிகரித்துக் கொள்வதால் கொழும்பில் உள்ள பிரபலமான கல்லூரிகளான ரோயல் கல்லூரி, இசிபத்தான கல்லூரி, டி எஸ் சேனநாயக்கா கல்லூரி போன்ற தேசிய கல்லூரிகளில் இதுவரை tamil மொழி மூலம் இடம்பெற்ற வகுப்புகளின் எண்ணிக்கை தற்போது குறைக்கப்பட்டு வரும் விடயம் வெளிவந்துள்ளது. தென்னிலங்கை அதிகாரிகளின் இவ்வாறான தில்லாலங்கடித்தனங்களால் tamil பேசும் பிள்ளைகள் கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலைகளில் தமது மொழியில் கல்வி கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை படிப்படியாக இழந்து வருவதான ஒரு கரிசனையை மனோ கணேசன் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியும் உள்ளனர். ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலியின் பின்னணியிலுள்ள ஆட்சியில் இவ்வாறாக வெறும் புதிய புதிய கமுக்க சிஸ்டங்கள் நாடாளுமன்றத்திலேயே பகிரங்கப்பட யாழ்குடாவில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தமது தேசிய மக்கள் சக்தியான திசைகாட்சியின் ஆட்சி அமையும் என்ற குரல்கள் ஸ்ரீலங்காவின் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மேற்பார்த்த சிஸ்டம் சேஞ்ச் tamil குரல் கொடுப்பாளர்களால் முன்வைக்கப்படுகிறது. இவ்வாறாக யாழ்குடாவில் உள்ள உள்ளூராட்சி சபைகளும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் தமது மடிகளில் விழுமென்ற குரல்களை ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் வடக்கு குரல்கள் வெளிப்படுத்த தமது கட்சியான தமிழரசுக்கு எதிராக பல்வேறு சதிவலை பின்னல்கள் பின்னப்படுவதாகவும், குறிப்பாக கட்சியை சிதைத்து அதனை உடைத்து பிளவுபடுத்தும் வகையில் சிலர் செயற்படுவதான ஒரு கவலையை கட்சியின் பதில் தலைவரான சி வி கே சிவஞானம் சுமந்திரன் என்ற பூனையை மடியில் கட்டிக்கொண்டு சகுனம் பார்க்க தலைப்படுகிறார். தமிழர்களின் அரசியல் பரப்பில் தற்போது புதியதொரு தமிழரசு கட்சியை உருவாக்குவது குறித்து பேசப்படுவதாக கவலையுறும் சி வி கே அவ்வாறான கவலைகளின் அடிநாதமாக சுமந்திரன் என்ற முகத்துக்கு பின்னால் உள்ள வியூகங்களே இருப்பதை அறிந்தும் அறியாமல் இவ்வாறான பதற்றங்களை வெளிப்படுத்தி சில கதைகளை சொல்லிக் கொள்கிறார்.
ஆனால் சி வி கே குறிப்பிடுவது போல தமிழரசு கட்சி தமிழ் மக்களின் நீண்டகால பாரம்பரிய கட்சி என்ற அடையாளமும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அதனை உடைக்க முயல்வதான வளமையான சனாதன குற்றச்சாட்டுகளும் அதனை இனிமேல் கரையேற்ற உதவப் போவதில்லை. ஏனெனில் தற்போதைய நிலவரத்தில் தமிழரசு கட்சியை உடைத்துக் கொள்ள வேறு யாரும் வெளியிலிருந்து கட்டுச்சாத பொதியுடன் வரவேண்டிய தேவையில்லை. மாறாக கட்சிக்குள்ளேயே அதற்குரிய சூமந்திரங்கள் தொடர்ந்தும் குடிகொண்டுள்ளன. இதன் அடிப்படையில் நோக்கினால் தமிழரசு கட்சியின் பெயரை தொட்டு விரைவில் வரக்கூடிய ஜனநாயக தமிழரசு என்ற அடையாளமும் புதிய தமிழரசு என்ற அடையாளமும் தமிழரசு கட்சியை பொறுத்தவரை உறுத்தலுக்கு உரிய விடயங்கள்தான். இந்த நிலையில் சி வி கே சிவஞானத்தை பொறுத்தவரை அடிமடியில் உள்ள கனமோ என்னவோ கட்சியின் பதில் தலைவராக தானும் பதில் செயலாளராக சுமந்திரனும் பதவிகளை பிடிக்க குளறுபடிகளை செய்யவில்லை என வெளியில் சொல்லியும் விட்டார். ஒருவேளை மைண்ட் வாய்ஸ் எனப்படும் மனதுக்குள் சொல்வதாக நினைத்து இதனை சி வி கே ஆர் ஊடக மாநாட்டில் சொல்லிவிட்டார் போலும். தமிழரசின் அதிர்வுகள் இவ்வாறு வர தமிழர்களின் அரசியல் விடுதலை போராட்டத்தின் இலக்கை துல்லியமாக அறியாமல் தனது வாலில் காற்களஞ்சு பொன் இருக்கும் என கருதும் சிட்டுக்குருவி போன்ற லொடலொடப்புகளை வளமை போல வெளிப்படுத்தி வருகிறார். ஆனால் இப்போது இந்த லொடலொடப்புகள் ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி செல்வதாக தெரிகிறது. அந்த வகையில் tamil பேசும் மக்களுக்கு இடையில் பிளவுகளை உருவாக்க தலைப்படும் வகையில் இந்த நகர்வுகள் வருவதான கவலைகள் தலையெடுக்கின்றன. அதன் அடிப்படையில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் முஸ்லிம்களை இனவழிப்பு செய்திருக்க வேண்டும் என்ற தொனியில் தலைவர் இவர்களை விரட்டியது தவறு, இங்கேயே இவர்களை வைத்து சீமந்து பூசி இருக்க வேண்டும் என்ற என்ற நாசகாரத்தனமான வார்த்தைகளும் இவ்வாறான வார்த்தைகளை அனுமதிப்பதன் மூலம் ஆதாயமடையக்கூடிய ஏ கே டி ஆர் தரப்பின் மௌன இலக்குகளும் பகிரங்கமாகின்றன. முஸ்லிம் சமூகத்தை இலக்கு வைத்து தமிழர்களின் விடுதலை போராட்டத்தின் முக்கிய அடையாளமாகவும் இன்று வரை ஈழத்தமிழர்களின் தேசிய தலைவராகவும் இருக்கக்கூடிய பிரபாகரனை ஊறுகாய் போல தொட்டு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெளிப்படுத்தி வரும் கருத்துக்கள் தற்போது சிவப்பு எல்லையை தாண்டிய கருத்துக்களாகவும் பதிவாக தலைப்படுகின்றன. இவ்வாறான கருத்துக்கள் அபாயகரமான திசை வழியை காட்டும் நிலையில் தமது பிரித்தாளும் கொள்கைக்கு tamilar தரப்பிலிருந்து இவ்வாறான குரல்கள் வருவதை ஏ கே டி ஆர் தரப்பும் மௌனமாக அனுமதித்து நூல்விட்டு பார்க்கவும் தலைப்படும். தமிழர்களின் அரசியல் விடுதலை போராட்ட வரலாற்றை பொறுத்தவரை முஸ்லீம் ஆயுததாரிகளும் அந்த சமூகத்தில் உள்ள சில கடும்போக்கு அரசியல்வாதிகளை மையப்படுத்திய பக்கங்களில் பல கருப்பு பக்கங்கள் இருப்பதை மறுக்க முடியாது. கிழக்கு மாகாணத்தில் tamil மக்கள் மீதான குரூரங்களில் இந்த வகிவாகம் போர்க்காலத்தில் கோலோச்சி இருந்தது. இதேபோல வடக்கிலிருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றிய நகர்வு போன்ற கருமை பக்கங்கள் தமிழர்களின் தரப்பிலும் இருந்தது. ஆனால் இவ்வாறான கருமை பக்கங்கள் மீண்டும் ரணமாக கிளறப்பட வேண்டியவை அல்ல. மாறாக அவை சுகமாக்கப்பட வேண்டியவை என்ற யதார்த்தம் உள்ள நிலையில் முஸ்லிம்களை வடக்கில் வைத்து சீமந்து பூசியிருக்க வேண்டும் என்ற நாசகாரமான வார்த்தைகள் எதிர்மறை விளைவுகளை அபாயகரமாக உருவாக்கவே தலைப்படும். இவ்வாறான வார்த்தைகள் எதிர்காலத்தில் தமக்கு ஆதாயங்களை வழங்கக்கூடும் என்பதால் ஏகேடிஆர் தரப்பின் மௌன இலக்குகளும் அரசியல் நாடகத்துக்கு தேவையான அரங்க காட்சிகளும் இதன் பின்னாலும் இருக்கக்கூடும். முஸ்லிம்களின் அரசியல் பரப்பில் ஹிஸ்புல்லா போன்ற தில்லாலங்கடி அரசியல்வாதிகள் போருக்கு பிந்திய சூழலில் கிழக்கில் தமிழரின் இருப்பை கேள்விக்குறியாக்கும் ஒரு மிஷனில் இருந்ததை மறுத்துக்கொள்ள முடியாது. தனது மிஷனை ஹிஸ்புல்லாவே தனது வாயால் ஒருமுறை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த வகையில்தான் ஏறாவூரில் இருந்த காளி கோயில் ஒன்றை இடித்து அந்த இடத்தில் வேறு ஒரு கட்டிடத்தை கட்டியதான அவரது பெருமை கூறல் இருந்தது. அதேபோல கேப்டன் முனாஸ், மேஜர் முத்தலிப் போன்றவர்களின் தலைமையில் கிழக்கில் முஸ்லீம் ஆயுத குழுக்களும் ஊர்காவல் படைகளும் பாரம்பரிய tamil கிராமங்களிலிருந்து மக்களை இன்னல் படுத்தி அவர்களை கொலை செய்து துரத்தி அடித்தமையும் இவ்வாறான கருமையான பக்கங்களில் உள்ள விடயங்கள். இதேபோல முஸ்லிம் கிழக்கில் முஸ்லீம் வழிபாட்டு இடங்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு அதில் சிலர் கொல்லப்பட்ட வேறு கருமையான பக்கங்களும் உள்ளன. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம்களை வெளியேற்ற நகர்வுக்கு விடுதலை புலிகளின் தலைவரே வருத்தம் தெரிவித்த நிலையில் போருக்கு பின்னர் பதினைந்து வருட காலம் கழித்து தேவையற்ற வகையில் சில அரசியல் வேள்வியாடுகள் இதில் தலை கொடுப்பதுதான் இங்கு இன்னொரு விடயம். இலங்கை தீவின் இன முரண்பாட்டு தளத்தில் பாகல் விதைகள் போட சுரைகள் முளைத்து கொள்ளவில்லை என்ற யதார்த்தம் தொடர்ந்தும் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து கருத்துரைத்த சிங்கள புத்திஜீவி ஒருவர் தனது கருத்தின் போது இதனை தெளிவாகவே வெளிப்படுத்தியுள்ளார். போரின் இறுதி கட்டத்தில் போராளிகள் உட்பட்ட ஏராளமான tamil பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குறிப்பிடும் சிங்கள புத்திஜீவி, போர்க்காலத்தில் தமிழர்கள் மீதான இவ்வாறான கடும் மனித உரிமை மீறல்கள் குறித்து குரல்கள் எழுப்பப்பட்ட போதும் சிங்கள மக்கள் அப்போது இந்த குரல்களை கடுமையாக புறக்கணித்து ஸ்ரீலங்கா இராணுவத்தை தமது ஹீரோக்களாகவும் கதாநாயகர்களாகவும் நோக்கியதன் விளைவு இப்போது படையிலிருந்து தப்பிச் சென்ற முகங்கள் குடிசார் சமூகத்தில் இவ்வாறான நாசகாரங்களை செய்யும் அளவுக்கு விருட்சமாக வளர்ந்து விட்டதாகவும், இவ்வாறான நாசகார விருட்சங்களால் இலங்கையில் அனைவருக்குமே ஆபத்து உருவாகியுள்ளதாகவும் குறித்த புத்திஜீவி அலறியுள்ளார். அத்துடன் இலங்கையில் சொந்த நாட்டு குடிமக்களாக tamil மக்கள் இருந்த போதும் அவர்களின் உரிமைகளையும் அவர்களின் வாழ்வியல் இருப்பையும் தென்னிலங்கை முற்றாக புறக்கணித்தமைக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் இதுவாக இருப்பதாகவும் தனது பதிவில் குறித்த புத்திஜீவி குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் கண்கட்ட பின்னர் சூரிய நமஸ்காரம் என்ற பாணியிலாவது இவ்வாறான பதிவுகள் வந்தாலும் இன முரண்பாடுகளையே அரசியல் மூலதனமாக்கி அரசியல் செய்யும் தெற்கின் அரசியல்வாதிகளுக்கு இவ்வாறான யதார்த்தமான குரல்கள் எந்த அளவுக்கு அவர்களின் காதுகளில் எடுபடும் என்பதுதான் இப்போதுள்ள கேள்வியாகிறது.